Welcome to A S P N Academy. இது தமிழ் வீடியோ. தமிழில் திருக்குறளுக்கான வீடியோ. திருக்குறளில் ஆல்ரெடி நம்ம நிறைய தலைப்புகள் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். யூனிட் செவனில் வந்து நம்மளுக்கு திருக்குறள் கொடுத்துருக்காங்க நியூ சிலபஸில். யூனிட் செவன் ஃபுல்லாகவே பதினஞ்சு மார்க் தான். அதில் வந்து இலக்கியம் வருது, தமிழறிஞர்கள் தொண்டு வருது, திருக்குறள், இது எல்லாமே சேர்ந்து யூனிட் செவனில் கடைசி யூனிட்ல பதினஞ்சு மார்க்காக வச்சுருக்காங்க. அதனால நான் திருக்குறள் வந்து படிக்கணும்னு அவசியம் இல்லை, நான் ஒமிட் பண்ணிட்டு போகிறேன், எனக்கு கஷ்டமாக இருக்குது அந்த மாதிரி நீங்கள் நினைக்காதீங்க. ஏன்னா திருக்குறள்லேருந்து கண்டிப்பாக மினிமம் ஒரு மூணு கொஷின் எக்ஸ்ட்ரா கேட்டால் கூட யாரும் நம்ம இது, ஏன்னா இந்த யூனிட் முழுக்க பதினஞ்சு கொஷின் கேட்டிருக்காங்க. திருக்குறள்லேருந்தே அஞ்சு கொஷின் கேட்டு மற்றதுலேருந்து பத்து கொஷின் கூட அவங்க கேட்கலாம், அது அவங்களோட விருப்பம். அதனால திருக்குறளை ஒமிட் பண்ண வாய்ப்பே இல்லை, நீங்கள் பண்ணவும் முடியாது. திருக்குறளை ஒமிட் பண்ணிட்டு நீங்கள் போனீங்கன்னா தமிழில் மார்க் வாங்குறது ரொம்ப கஷ்டம். அதனால திருக்குறள் இருபது அதிகாரம் மட்டும்தான். நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் அதோட பொருள் புரிஞ்சு மீனிங்கோட படிச்சீங்கனாலே ஓரளவு நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணிட முடியும். ஆனால் நல்ல பெஸ்ட்டாக நான் ஒரு மார்க் கூட மிஸ் பண்ணாமல் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா திருக்குறளில் இருக்க இருபது அதிகாரத்தையும் மனப்பாடம் பண்ணுறது தான் பெஸ்ட். எவ்வளவோ சினிமா பாடல்களை மனப்பாடம் பண்ணுறோம், இந்த ஒரு இருபது அதிகாரத்தில் வந்து மனப்பாடம் பண்ண மாட்டோமா? இதில் இரநூறு ப இருபது அதிகாரத்தில் பத்து பத்து பாடல்களாக இரநூறு பாடல் இருக்கு மொத்தம். இந்த இரநூறு பாடலில் எனக்கு தெரிஞ்சு எல்லாருக்குமே மினிமம் ஒரு ஐம்பது பாடலாவது ஏற்கனவே நீங்கள் கேள்விப்பட்ட படித்த வார்த்தைகள் பாடல்களாக தான் இருக்கும். மீதம் இருக்கிறத மட்டும் தான் நீங்கள் படிக்க போகிறீங்க. ஒரு நாளைக்கு உங்களோட கெப்பாசிட்டியை பொறுத்து அது மூணு மூணு ரெண்டு ரெண்டாவோ ஒன்று ஒன்றாவோ மனப்பாடம் பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்காக எக்ஸாமுக்குள்ளே எல்லா திருக்குறளும் மனப்பாடம் ஆயிரும். ஓகே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற அதிகாரம் என்ன அப்படின்னா கல்லாமை. கல்லாமைக்கு இந்த அதிகாரத்துக்கு முன்னாடி உங்க சிலபஸ்ல கொடுத்துருக்க எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நீங்க பிளேலிஸ்ட்ல போய் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கான ஃப்ரீ பிடிஎஃப்பும் நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருப்போம் ஒவ்வொரு வீடியோ கீழேயும். இப்போ இந்த அதிகாரம் பார்க்கலாம். அதிகாரம் கல்லாமை. எப்பயும் போல நம்ம ஃபர்ஸ்ட் கல்லாமைன்னா என்னன்னு தெரியணும். அதுக்கான விளக்கத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுத்ததுக்கு போகலாம். பாருங்க, தலைப்பு விளக்கம். கல்லாமை என்றால் கல்வி கற்காமல் இருத்தல். கல்லாமை படிக்காம இருக்கிறது, கல்வி கற்காமல் இருக்கிறது தான் கல்லாமைன்னு சொல்றோம். அறியாமைன்னு சொல்லலாம், மதியாமைன்னு சொல்லலாம் போன்ற பொருள் கொண்டது. மதியாமைன்னா நீங்க மத்தவங்களை மதிக்காம இருக்கிறது எப்படிடா கல்லாமையில வரும் அப்படின்னு நினைக்காதீங்க. அதுக்கு தான் கீழே மதியாமைனா என்ன அப்படிங்கிற பொருளும் நான் கொடுத்துருக்கேன். நம்ம அது வரும்போது சொல்றேன் நான் உங்களுக்கு. கல்வி கற்காம இருத்தல், அறியாமையில இருக்கிறது, மதியாமையா இருக்கிறது தான் கல்லாமைங்கிறதோட அர்த்தம். இந்த அதிகாரத்தின் கீழ் வரும் பாடல்கள் அறியாமையினால் ஏற்படும் தீமைகளை விளக்குகிறது. இந்த மாதிரி கல்வி கற்காமலோ இல்ல அறியாமையிலையோ இருக்கிற ஒருத்தருக்கு என்னென்ன தீமைகள்லாம் வரும், எதெல்லாம் அவங்க ஃபேஸ் பண்ண வேண்டி வரும் அவங்க லைஃப்ல அப்படிங்கிற அந்த விஷயங்களை தான் இந்த பத்து பாடல்களும் நம்மளுக்கு வந்து உணர்த்துது.
பாருங்க, அறியாமைனா அறிவு இல்லாத நிலைன்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அதே மாதிரிதான் மதியாமைனா மதி இல்லாத நிலை. அதாவது மதினா புத்தி, புத்தி இல்லாத நிலை தான் மதியாமை. நீங்க வந்து எங்கேயாவது மதியாமைன்னு கொடுத்தா மத்தவங்கள மதிக்காமை அப்படிங்கிற அர்த்தத்துல வராது, அறிவு இல்லாமைன்ற அர்த்தத்துல வரும். கல்லாதவர் அப்படின்னா கல்வி கல்லாதவர்னு இங்க யார சொல்றாங்கன்னா கல்வி கற்காதவரும் கல்லாதவர் தான். மதியற்றோர், கல்வி கத்திருந்தும் அறிவு இல்லாம இருக்கவங்களும் கல்லாதவர் அர்த்தம் தான். அறியாதவர், எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் ஒண்ணுமே அவங்க புரிஞ்சு படிச்சிருக்க மாட்டாங்க. சும்மா படிச்சுட்டு எந்த ஒரு விஷயத்தை பத்தி நம்ம கேட்டாலும் அவங்களுக்கு சொல்ல தெரியாது. இவங்களும் கல்லாதவர்கள்ல தான் வருவாங்க. இதுதான் வந்து கல்லாமை அப்படிங்கிற தலைப்புக்கான விளக்கம். இப்போ இந்த அதிகாரமும் நம்மளுக்கு எந்த ஸ்கூல் புக்லயும் இல்லை. இதுக்கப்புறம் இருக்கிற எந்த அதிகாரமுமே ஸ்கூல் புக்ல இல்லை. அதனால நானும் இந்த மாதிரி குறளும் பொருளும் உங்களுக்கு நான் கொடுத்துருவேன். சரி, அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து குறளும் விளக்கமும். இந்த அதிகாரத்துக்கு கீழே இருக்கிற ஒவ்வொரு குறளா பார்க்கலாம். முதல் குறள் வந்து அரங்கின்றி வட்டாடி அற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டிக் கொளல். இதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, நிறைந்த அறிவாற்றல் இல்லாமல் அவையில் பேசுவது ஆடுவதற்கான கட்டம் போட்டு கொள்ளாமலேயே சொக்கட்டான் விளையாடுவதை போன்றதாகும். அதாவது அரங்கின்றி வட்டாடி, வட்டாடுதல் அப்படின்னு நம்ம ஒரு இது படிச்சிருப்போம் பழைய இதுல வந்து. அஹ் வட்டாடுதல்னா இந்த கட்டம் போட்டு தாயம் விளையாடுறது, அஹ் அந்த மாதிரி. நம்ம பெண்கள்னா இந்த மாதிரி கட்டம் போட்டு தாயம் விளையாடுவாங்க. இல்ல ஆண்கள்னா இந்த இந்த மாதிரி போட்டிருப்பாங்க, ஆடு புலி ஆட்டம் இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். இந்த மாதிரி காயை நகர்த்தி விளையாடுவாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு கட்டம் போட்டு விளையாடுற ஒரு கேமை தான் இவர் வட்டாட்டம் அப்படின்னு சொல்றாரு. எப்படி ஒரு அரங்கின்றி வட்டாட்டம் ஆடுறது, அதாவது ஒரு கட்டமே போடாம ஒரு க காயை மட்டும் வச்சுக்கிட்டு, சும்மா காயை மட்டும் வச்சுக்கிட்டு இங்க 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 அஹ் இப்ப தாயம் விளையாடுறோம் அப்படின்னா காயை மட்டும் வச்சு நம்ம நகர்த்திக்கிட்டே போக முடியுமா? கட்டம் தான் அதுக்கு பேஸ். கட்டம் இல்லாம நம்ம ஒரு கேம் அந்த வட்டாட்டம் விளையாடவே முடியாது. ஏன்னா அந்த காலத்துல இந்த கேம்ஸ் தானே இருந்துச்சு. அவரு செஸ்ஸு கேரம் போர்டெல்லாம் மென்ஷன் பண்ண முடியாது, ஏன்னா அப்ப இல்ல. இப்ப எப்படி ஒரு கட்டம் இல்லாம ஒரு தாயமோ வட்டாட்டமோ கேமோ விளையாட முடியாதோ அதே மாதிரிதான் பாரு கட்டம் நிறைந்த அறிவாற்றல் இல்லாமல் அவையில் பேசுவது ஆடுவதற்கான கட்டம் போட்டு கொள்ளாமலேயே சொக்கட்டான் விளையாடுவதை போன்றதாகும். முழுசா அறிவை வந்து நம்ம வளர்த்துக்காம ஒரு அவையில போய் பெரிய இது மாதிரி பேசுறது வந்து கட்டம் போடாம நீ கேம் விளையாடுறதுக்கு சமம் தான். அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை, விளையாடவும் முடியாது. இதுதான் அவர் சொல்றாரு. இதுல இருந்து நம்ம இன்னொன்னு என்ன தெரிஞ்சுக்கலாம்ன்றா, திருவள்ளுவர் காலத்திலேயும் இந்த மாதிரி கேம்ஸ், இன்டோர் கேம்ஸ் எல்லாம் நிறைய இருந்திருக்கு. அவங்க காலத்திலயும் பொழுதுபோக்குக்காக நிறைய விளையாண்டுருக்காங்கன்றதையும் தெரிஞ்சுக்கிறோம். ஓகே, இரண்டாவது குறள் பாருங்க. கல்லாதான் சொற்காமுறுதல் முளை இரண்டும் இல்லாதால் பெண் காமுற்றற்று.
இதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, கல்லாதவன் தானும் அவையில் பேச வேண்டும் என்று விரும்புதல் எதுக்கு சமம் ச- சமம் அப்படின்னா, முளைகள் இரண்டும் இல்லாதவளான பெண் பெண்மையை விரும்புதல் போன்ற அறியாமை ஆகும். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ ஒரு முழு வளர்ச்சி அடையாத ஒரு பெண், அப்போ ஒரு சிறுமி தான் அது, ஓகேவா? அந்த மாதிரி இருக்கிற ஒரு சிறுமி வந்து தான் வந்து ஒரு பெரிய பெண்ணா வந்து ஆயிட்டது மாதிரியும், அ அது அ அந்த பெரிய பெண் செய்யற எல்லா விஷயங்களையும் என்னாலையும் செய்ய முடியும் அப்படின்னு அவங்க நினைக்கிறதும் ஒரு தப்பு தானே. அதாவது பண்ண முடியாது. ஆஹ் அவங்க வந்து முழு வளர்ச்சி அடையாம நான் அடைஞ்சிட்டதா அவங்க நினைச்சுக்கிறாங்க இல்லையா? அது மாதிரி தான் கல்லாதவன் வந்து ஒரு அவையில போய் பேசணும்னு ஆசைப்படுறது. அவன் இன்னும் கத்துக்கவே இல்லை, எந்த விஷயமும் அவனுக்கு தெரியாது. ஆஹ் ஆனா வந்து எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்ற மாதிரி அவனா நினைச்சுக்கிறான். அது வந்து ஒரு பெண் வந்து முழு வளர்ச்சி அடையாம அஹ் ஒரு முழு பெண்ணா மாறிட்டதா கற்பனை பண்ணிக்கிறதுக்கு சமம் அப்படின்னு சொல்றாரு. மூணாவது குறள் பாருங்க. கல்லாதவரும் நனி நல்லர் கற்றார் முன் சொல்லாதிருக்கப் பெறின். இதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, கல்லாதவங்களும் நல்லவங்க தான் சொல்றாரு. எல்லாத்துலயும் கல்லாதவங்களை திட்டிக்கிட்டே தான் இருப்பாரு. ஆஹ் அ கண்டிப்பா வந்து கத்துக்கணும், கல்விதான் முக்கியம்னு சொன்னவரு இந்த குறள்ல மட்டும் என்ன சொல்றாருன்னா, கல்லாதவரும் நனி நல்லர். கல்லாதவரும் நல்லவங்க தான். எப்போ? இப்ப பாருங்க, அதுவும் ந- சாதாரண நல்லர்லாம் இல்ல, நனி நல்லர். நனினா என்னது? நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். சால, உரு, தவ, நனி, கூர், களி இந்த வார்த்தைகள்லாம் வந்தா அது என்னது? உரிச்சொற்கள். உரிச்சொற்கள்னா என்னது? ஒரு சொல்ல வந்து மிகுதிப்படுத்தி சொல்றதுக்காக, மிகைப்படுத்துறதுக்காக சேர்க்கப்படுற ஒரு வார்த்தை. இந்த சால, உரு, தவ, நனி, கூர், களி இது எல்லாத்துக்கும் அர்த்தம் என்ன அப்படின்னா மிகுதி அப்படிங்கிறதுல வரும். நான் நம்மளோட சேனல்ல வந்து ஓ இந்த ஸ்- ஒரு சொல் பல பொருள் அந்த மாதிரி இருக்குது. அதோட ரிவிஷன் எல்லாத்துலயும் இதை பத்தி நான் சொல்லியிருப்பேன், பார்த்துக்கோங்க. உரிச்சொற்கள். இப்ப நனின்றது மிகுதி அப்படிங்கிறத குறிக்கும். நனி மட்டும் கிடையாது, சால, உரு, தவ, நனி, கூர்க்களி எல்லாமே தான். அப்போ நனி நல்லர்னா மிகவும் நல்லவர்கள். எந்த இடத்துல? கற்றார் முன் சொல்லாதிருக்க பெறின். ஆல்ரெடி நல்லா கல்வி கற்று இருக்கிற ஒருத்தவங்க முன்னாடி பேசாம அமைதியா வாயை மூடி அவங்க சொல்றதை கேட்டாங்கன்னா அந்த இடத்துல கல்லாதவங்களும் ரொம்ப நல்லவங்க தான் சொல்றாரு. ஏன் அப்படின்னா, படிச்சவங்க மத்தியில நம்ம படிக்காதவங்க ஆஹ் ஆர்கியூ பண்ணக்கூடாது அப்படிங்கிற அறிவாவது அவங்களுக்கு இருக்கு இல்லையா? அப்ப அவங்க நல்லவங்க தான் அந்த இடத்துல அப்படின்னு சொல்றாரு. பாருங்க பொருள். கற்றவர்களின் முன்னிலையில் எதுவும் பேசாமல் இருக்க கற்றிருந்தால் கல்வி கற்காதவர்கள் கூட நல்லவர்களாகவே கருதப்படுவார்கள். இந்த மாதிரி குறளிலே நீங்க வாசிக்கும் போதே உங்களுக்கு அது புரியணும். ஏன்னா நீங்க ஒரு தடவை அதுவும் மீனிங் எல்லாம் பார்த்துட்டு நீங்க பார்க்கும்போது அந்த குறளை பார்த்தோன்னே, ஓ இது இந்த தான் மீனிங் அப்படின்னு தெரியணும். அந்த அளவுக்கு நீங்க நல்ல தெளிவா படிச்சுக்கோங்க.
நாலாவது குறள் பாருங்க. கல்லாதான் ஒட்பம் கலிய நன்றாயினும் கொள்ளார் அறிவுடையார். இதோட பொருள் என்ன அப்படின்னா, கல்வி கற்காதவனுக்கு இயற்கையாகவே அறிவு இருந்தாலும் கூட அவனை கல்வியில் சிறந்தோன் என்று அறிவுடையோர் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். பாருங்க, கல்லாதான் ஒட்பம் கலிய நன்றாயினும், அதாவது கல்வி கற்கல, ஆனா இயற்கையாவே ஒரு கட்டத்துல வந்து அவன் அவனுக்கு அறிவு இருக்கு. அந்த அறிவை பயன்படுத்தி அவன் வந்து ஒரு நல்ல இடத்துக்கு போறான். ஒரு கலியனா வர்ற காலத்துல பிற்காலத்துல நன்றாயினும் நல்ல நிலைமையில இருந்தா கூட கல்வி கற்றவங்க அந்த உயர்வை அவங்களோட வளர்ச்சிய ஒரு வளர்ச்சியாவே ஏத்துக்க மாட்டாங்களாம். கல்வி இல்லாதவங்க இயற்கையான தன்னோட அறிவை பயன்படுத்தி எவ்வளவுதான் பெரிய பெரிய மேல மேல ஸ்டேஜுக்கு போனா கூட கல்வி இல்லாதவங்கள கல்வி எவ்வளவு பெருசா வளர்ந்தாலும் கல்வி கற்றவங்க அதை ஒத்துக்க மாட்டாங்க. நம்மளே நிறைய சொல்லுவோம், படிச்சவங்க பெரிய போனா அவங்க நிறைய படிச்சாங்கப்பா அப்படின்னு சொல்லுவோம். படிக்காம ஒருத்தவங்க பெரிய ஸ்டேஜ்ல இருந்தா, ஓ பாரு படிக்கவே இல்லை அவனுக்கு இந்த வாழ்க்கையா, படிக்கவே இல்லை அவன் எப்படி இவ்வளவு ஆக முடியும், ஏதோ ஒண்ணு பண்ணியிருக்கான் அதனாலதான் இவ்வளவு, இப்படிதான் நம்ம பேசுவோமே தவிர பரவாயில்ல படிக்காத மேதைன்னு நம்ம சொல்லுவோமா? காமராஜரை தவிர யாரையும் அப்படி நம்ம இந்த மாதிரி சொன்னது கிடையாது. ஏன்னா ஒத்துக்க மாட்டோம். ஒத்துக்க மாட்டோம்னா அதுக்காக அப்ப நம்ம கல்வி கற்று பெரிய சான்றோரா அப்படின்னா அப்படி இல்லை. ஆஹ் கல்வி கத்துக்கிட்டவங்க தான் மெயினா வந்து அதை ஒத்துக்க மாட்டாங்க. இப்ப நீங்க நினைச்சு பாருங்க, கல் படிக்காத ஒருத்தர் இன்னொருத்தரை பார்த்து அவன் படிக்கவே இல்லை அவனுக்கு எப்படி இந்த அறிவு வரும் அப்படின்னு சொல்லுவாங்களா? ஏன்னா அவங்களும் படிக்கலன்னு போது அந்த வார்த்தை சொல்ல மாட்டாங்க. படிச்சவங்க தான் படிக்காதவங்களை பார்த்து அந்த வார்த்தையை சொல்லுவோம். அதான் இங்க சொல்றாரு, நீ எவ்வளவுதான் படிக்காம இயற்கையாவே உன்னோட அறிவுல நீ முன்னேறினா கூட அந்த படிச்சவங்கள் வந்து உன்னை வந்து ஒரு அறிவாளியா ஏத்துக்க மாட்டாங்க. இதுல படிச்சவங்களை அவர் திட்டல, அப்போ கல்வியோட சேர்ந்த உயர்வு தான் உன் வாழ்க்கைக்கு பெருமையை தேடி தரும் சொல்றாரு. ஐந்தாவது குறள் பாருங்க. கல்லா ஒருவன் தகைமை தலை பெய்து சொல்லாடச் சோர்வுபடும். அதாவது கல்லா ஒருவன் படிக்காத ஒருவன் தகைமை தலை பெய்து தன்னைத்தானே ஒரு பெரிய ஆளா நினைச்சுக்கிட்டு சொல்லாட, சொல்லாடல்னா என்ன அர்த்தம்? ஆர்கியூ பண்றது, மத்தவங்க கூட சொல்லாடுதல், மத்தவங்க பேசும்போது அதுக்கு வாக்குவாதம் பண்றது, இவங்க கருத்துக்களை முன்வைக்கிறது, இந்த மாதிரி சொல்லாடுனா சோர்வுபடும். சோர்வுபடும்னா என்னது? அந்த இடத்துல அவங்க அசிங்கப்பட வேண்டி வரும், அவங்க வந்து அவங்க முன்னாடி தலகுனிய வேண்டி வரும் அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். பாருங்க, கல்வி அறிவு இல்லாதவர்கள் தங்களை பெரிய மேதைகளைப் போல் காட்டிக்கொள்ளும் போலி வேடம். நம்மளுக்கு படிக்காதவங்க நமக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு சொல்லிடுவாங்கன்றதுக்காகவே ரொம்ப ஆர்கியூ பண்ணிட்டே இருப்பாங்க அந்த விஷயங்கள்லாம். அப்போ அந்த ஆர்கியூ பண்ண உடனே நம்மளை அறிவாளின்னு சொல்லிடுவாங்கன்னு நினைச்சு அவங்க ஆர்கியூ பண்றாங்க. ஆனா உண்மையிலேயே அது கற்று தேர்ந்த அறிஞர்களிடம் அவர்கள் உரையாடும் போது கலைந்து போய்விடும். அவங்களால ஒரு கட்டத்துக்கு மேல பதில் கொடுக்க முடியாம ஒண்ணு அசிங்கப்பட வேண்டியிருக்கும், இல்ல அவங்க சொல்ற கருத்துக்கள்ல இருந்தே அவங்க அ வீம்பா அதை ஆர்கியூ பண்ணும்போதே தெரிஞ்சு போயிரும், இவனுக்கு எதுவுமே தெரியல, சும்மா ஆஹ் சமாளிக்கிறான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அவங்க முன்னாடி சொல்லாட்டி கூட அவங்க போன பிறகு பாத்தியா அவனுக்கு ஒண்ணுமே தெரியல, ஆனா அவன் சொன்னதுதான் கரெக்டுன்னு ஆர்கியூ பண்ணிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லி நம்ம பேசுவோம். நம்ம ஏத்துக்கிறோமா? ஆமா அவன் சொன்னது கரெக்டு தான். இல்ல. ஆனா பேசிட்டு போனவங்க என்ன நினைச்சிருவாங்க, ஆஹ் நம்ம நல்லா ஆர்கியூ பண்ணிட்டோம், நல்லா நம்மளோட கருத்தெல்லாம் எடுத்து வச்சோம், எல்லாம் அசந்து போயிட்டாங்கன்னு அவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா உண்மையிலேயே அதை யாரும் ஏத்துக்க மாட்டாங்க, எடுபடாது. அதுதான் அவங்க சொல்றாங்க. அடுத்தது ஆறாவது குறள். உளரென்னும் மாத்திரையர் அல்லால் பயவா களரணையர் கல்லாதவர். இதுக்கு என்ன அர்த்தம்னா பாருங்க, நீங்க குறளை வச்சே அப்படியே அர்த்தம் பார்க்கணும் எப்பயுமே. உளரென்னும் மாத்திரையர், இருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஜஸ்ட் இருக்காங்க அவ்வளவுதான். உளரென்னும் மாத்திரையர் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அர்த்தம் தானே இருக்கு, அவ்வளவுதான். யாருக்கு? அல்லால் இருக்காங்க, உலகத்துல அவங்களும் இருக்காங்க அவ்வளவுதானே தவிர பயவா களரணையர் கல்லாதவர், மத்தபடி அவங்களால எந்த பிரயோஜனமும் கிடையாது. அவங்க ஒரு களர் நிலத்துக்கு சமமானவங்க. யாரு? கல்லாதவர். இந்த உலகத்துல இருக்காங்க அவ்வளவுதான், அவங்களும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க மனுஷன், அவங்களும் ஒரு உயிரினமா தெரிஞ்சிட்டு இருக்காங்களே தவிர, ஒரு கலர் நிலம் ஒரு இடத்துல இருக்குன்னா எனக்கு நிலம் இருக்கு, பயங்கரமா எனக்கு நிலம் இருக்குன்னு நம்ம பெருமையா சொல்ல முடியுமா? அது எதுக்குமே பிரயோஜனம் இல்லாத ஒரு நிலம். அது இருக்கிறதுனால எந்த யூஸும் யாருக்கும் கிடையாது. அது மாதிரிதான் அந்த மனிதரும் கலர் நிலத்துக்கு சமமானவங்கள் அப்படின்னு சொல்றாரு. பொருள் பாருங்க, கல்லாதவர்களை கலர் நிலத்துக்கு ஒப்பிடுவதே பொருத்தமானது. காரணம், அவர்கள் வெறும் நடைப்பிணங்களாகவே கருதப்படுகிறார்கள். இருக்காங்க அவ்வளவுதான், மத்தபடி அவங்களால எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஏழாவது குறள், நுண்மான் நுழைப்புலம் இல்லான் எழில் நலம் மண்பான் புனைப்பாவை அற்று. அதாவது நுண்மான் நுழைப்புலம் இல்லான், அதாவது நுண்மான் நுழைப்புலம் இல்லான்டா என்ன அர்த்தம்னா, நுண்ணிய நல்ல தெளிவான கருத்துக்களை உடைய நூல்களை படிக்காதவன். எழில் நலம், எழில்னா அழகு, எவ்வளவுதான் அவன் வந்து தோற்றத்துல அழகா இருந்தாலும், மண் பான் புனை பாவை அற்று, மண்ணால செஞ்ச ஒரு பொம்மைக்கு சமம். படிக்காம கல்வி கற்காம எவ்வளவு அழகா இருந்தாலும் அந்த அழகு எதுக்குமே பயன்படாது. சும்மா ஒரு பொம்மை, பொம்மை எவ்வளவுதான் அழகா இருந்தாலும் ஐயோ அழகா இருக்கு, சோ கியூட் அப்படின்னு சொல்லி கொஞ்சுவோம் பொம்மைய. ஆனா அந்த பொம்மைனால யாருக்கா எந்த பிரயோஜனமும் இருக்கா? சும்மா அப்படியே இருக்கலாம், ஓகேவா, அவ்வளவுதானே தவிர அதனால யாருக்கும் எந்த பிரயோஜனமும் கிடையாது.
பாருங்க, நம்ம எத்தனையோ பேரு சாதிச்சவங்க அழகா இல்லாட்டி கூட நம்மளுக்கு அவங்களோட அழகு கண்ணுக்கே தெரியாது. அவங்க வந்து அழகா இல்லைன்ற ஒரு ஃபீலே வராது. அப்துல் கலாம் எடுத்துக்கலாம், கல்பனா சாவ்லா எடுத்துக்கலாம், ஆஹ் எல்லாருமே அப்படிதான். ரொம்ப பெரிய அழகு அப்படியெல்லாம் இல்லை. ஈவன் இப்ப இருக்க பிரசிடென்ட் திரௌபதி முர்மு எல்லாம் அவங்கெல்லாம் சாதிச்ச உடனே அவங்களோட முகத்தோற்றம் எல்லாருக்குமே மறந்து போகுது. அது ஒரு பெருசாவே நம்மளுக்கு தெரியாது. ஆனா ஆஹ் சும்மா ஒரு அழகா மட்டும் இருக்காங்க, ஆனா எதுக்குமே பிரயோஜனம் இல்லை அப்படின்னா அவங்கனால அவங்கள யாருமே மதிக்க மாட்டாங்க. பொருள் பாருங்க, அழகான தோற்றம் மட்டுமே இருந்து ஆழ்ந்த தெளிந்த அறிவில்லாமல் இருப்பவர்கள் கண்ணை கவரும் மண் பொம்மையை போன்றவர்களாகவே மதிக்கப்படுவர். வெறும் கல்வி இல்லைன்னு சொல்ல, டிகிரியை கையில வைக்கிறது கல்வி கிடையாது. அவரு சொல்றது ஆழ்ந்து தெளிந்த அறிவு இருக்கணும். ஒரு விஷயம் நீ நான் ஃபிஃப்த் வரைக்கும் தான் படிச்சிருக்கேன், ஆனா அதுக்கான அறிவு தெளிவா என்கிட்ட இருக்குன்னா நீ படிச்சவன் தான். நான் டிகிரி வரைக்கும் படிச்சிருக்கேன், ஆனா எதுவுமே எனக்கு தெரியாது, நீங்க எது கேட்டாலும் நான் ஜஸ்ட் படிச்சேன், எக்ஸாம் எழுதினேன், பாஸ் பண்ணேன் அப்படின்னா நீ படிக்காதவன் தான். இதைத்தான் சொல்ல வர்றாரு அவரு. தெளிந்த அறிவு இருக்கணும், அதனால பல விஷயங்களை கத்து இருக்கணும், நாலு பேருக்கு அது பிரயோஜனப்படுற மாதிரி இருக்கணும். அதுதான் அறிவு, அதுதான் கல்வி. அடுத்தது பாருங்க, எட்டாவது குறள். நல்லார் கண் பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார் கண் பட்டதிரு. இது என்ன அர்த்தம்னா, நல்லார் கண் பட்ட வறுமை, ஒரு நல்லவன் படிச்சவன் நல்லவன் வறுமையில இருக்கான். இன்னொரு பக்கம் இன்னாதே கல்லார் கண் பட்டதிரு, இன்னொரு பக்கம் படிக்காதவன் ஆனா நல்ல செல்வி செல்வ செழிப்போட இருக்கான். இப்ப என்ன சொல்றாருன்னா, இந்த நல்லவங்க கிட்ட இருக்க வறுமையை தான் நம்ம ச்சே பாவம்னு நினைப்போம். ஆனா உண்மையிலேயே மோசமானது இந்த படிக்காதவங்கிட்ட இருக்கிற செல்வம் தான் சொல்றாரு. இந்த நல்லவங்க கிட்ட இருக்க வறுமையை விட, இந்த க கற்றவன் கிட்ட இருக்க வறுமையை விட கல்லாதவன் கிட்ட இருக்கிற செல்வம் ரொம்ப மோசமானது, அதிக துன்பத்தை அவனுக்கு கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்றாரு. பாருங்க, முட்டாள்களிடம் குவிந்துள்ள செல்வம் நல்லவர்களை வாட்டும் வறுமையை விட அதிக துன்பத்தை தரும். புரியுதா? இதைத்தான் வந்து இந்த குறள்ல சொல்லியிருக்காரு. ஒன்பதாவது குறள் பார்க்கலாம். மேற்பிறந்தாராயினும் கல்லாதார் கீழ்பிறந்தும் கற்றார் அனைத்திலர் பாடு. மேல் பிறந்தார்னா என்னது? மேல்குடியில பிறந்தவர், உயர்குடியில பிறந்தவங்க, உயர் ஜாதி உயர் இனம் இப்படிலாம் நம்ம சொல்றோம் இல்லையா? இந்த மாதிரி மேல்குடியில உயர்குடியில பிறந்தா கூட கல்லாதவர்கள் வந்து அந்த பெருமையை அடைய மாட்டாங்க. ஆனா கீழ்குடியில பிறந்திருந்தாலும் கற்றவர்களுக்கு அந்த மரியாதை இருக்கும். பாருங்க, கற்றவர் என்ற பெருமை உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற வேறுபாட்டை போக்கிவிடும். அதாவது மேல்குடியில பிறந்து கல்லாதவரா இருக்கிறவரும் கீழ்குடியில பிறந்திருந்தாலும் கற்ற அறிவுடையவரா இருக்கிறது வந்து அவரை ஆட்டோமேட்டிக்கா ரெண்டு பேரையும் ஈக்குவல் ஆக்கிரும். இவங்களுக்கு விட அவங்க பெஸ்டாவே ஆயிருவாங்க, இவங்க வந்து மேல வந்துருவாங்க. எத்தனையோ அறிஞர்கள், கவிஞர்கள், ஞானிகள், இப்ப நார்மல் ஒரு மனுஷனை பார்த்த உடனே ஈவன் ஒரு பண்ணையாரு ஜமீன்தாரை பார்த்தா கூட அவங்க என்ன ஆளுக அப்படின்னு கேட்கிற ஆளுக இன்னும் இருக்கதான் செய்றாங்க. ஆனா அதே இது ஒரு பெரிய சயின்டிஸ்ட் வரட்டும், ஒரு பெரிய பிரசிடென்ட் வரட்டும், பிஎம் வரட்டும், சிஎம் வரட்டும், ஒரு நாட்டுக்காக வர்ற ஒரு பெரிய அதிகாரியா இருக்கட்டும், அவங்க என்ன ஜாதிக்காரங்கன்னு யாராவது கேட்பாங்களா? அந்த இடத்துல அவங்களோட கல்வி தான் எல்லாருக்கும் பெருசா தெரியுமே தவிர அவங்களோட சாதனை தான் தெரியும் தெரியும் அவங்க எந்த மேல்குடியிலும் கீழ்குடியில பிறந்தவங்க அப்படிங்கிற எண்ணம் யாருக்கும் வராது. அப்ப ஒருத்தர் கல்விதான் உயர்த்தும் அப்படின்னு சொல்றதுக்கு அர்த்தம் இதுதான். அடுத்தது பாருங்க, விலங்கோடு மக்கள் அனையர் இலங்குனோர் கற்றாரோடு ஏனையவர். இது எல்லாருக்கும் நம்ம அடிக்கடி கேள்விப்பட்ட குறள் தான். மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் இடையே என்ன வேற்றுமையோ அதே அளவு வேற்றுமை அறிவு நூல்களை படித்தவர்களுக்கும் அந்த நூல்களை படிக்காதவர்களுக்கும் இடையே உண்டு. ஒரே வார்த்தையில சொல்லிட்டாரு. இத்தனை விஷயம் நான் சொல்லலப்பா, ஃபைனலா ஒன்னே ஒண்ணு சொல்றேன். மனிதன், மிருகம், இந்த ரெண்டும் உங்களுக்கு தெரியும். இந்த மனிதனுக்கும் மிருகனுக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்கு? அதே மாதிரி தான் கற்றவர், இது கல்லாதவர், அவ்வளவுதான். ஒரே வார்த்தையில புடிச்சிட்டாரு. மனிதன் தான் மனிதன் உரிய குணங்கள் எல்லாம் கற்றவருக்கு இருக்கும். மிருகம் மாதிரி தான் கல்லாதவங்க இருப்பாங்க. நிறைய இடத்துல நம்மளே பார்த்துருப்போம், நம்மளோட ஃபேமிலிலையும் வெளியவோ சரி, அந்த படிச்சவங்க நடந்துக்கிற விதத்துக்கும் அவங்க பேசுற வார்த்தைகளுக்கும் எந்த இடத்துல எதை பேசணும் பேசக்கூடாது அப்படிங்கிற தெளிவு, அதே மாதிரி இது எல்லாமே படிச்சவங்களுக்கு இருக்கிறதையும் படிக்காதவங்க யோசிக்காம பேசிடுறது, பட்டுன்னு பேசிடுறது, அதையும் நம்ம சில விஷயங்கள்ல பார்த்துருக்கோம். அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த மிருகத்துக்கு இருக்கிற அந்த ஒரு புத்தி தான் படிக்காதவங்களுக்கும் இருக்கும் அப்படின்றத சொல்றாரு. இதோட முடிஞ்சது கல்லாமைய பத்தி. கல்வின்னு ஒரு அதிகாரம் நம்ம பார்த்தோம். அதுல நிறைய சொன்னாரு, கல்வி கற்றவங்க வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு. இது கல்லாமை, கல்வி இல்லாட்டி என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அதிகாரம், கல்வி எப்படி இருக்கணும்ன்றதுக்கு ஒரு அதிகாரம் அப்படி கொடுத்திருக்காரு. ஓகே, அடுத்து நம்ம எப்பயும் போல தேர்வு நோக்கில் பார்க்கலாம். இந்த அதிகாரத்துல இருந்து என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்க சான்சஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கல்லாதவர்களை திருவள்ளுவர் எதனுடன் ஒப்பிடுகிறார்?
பாருங்க, விலங்கோடு கலர் நிலம் ஏ அண்ட் பி எதுவும் இல்லை. இப்போ ஒரு பாடல்ல வந்து விலங்கோடு மக்களனையர்னு போட்டிருந்தாரு, இன்னொன்னுல கலர் நிலம் போன்றவர்கள்னு சொல்லியிருந்தார். அதனால கல்லாதவர்களை வந்து கலர் நிலம் விலங்கு ரெண்டையுமே வந்திருக்கு. அதனால ஆன்சர் வந்து ஏ அண்ட் பி, இதுதான் ஆன்சர். டக்குன்னு விலங்குன்னு போட்டுறக்கூடாது, டக்குன்னு கலர் நிலம்னு போட்டுறக்கூடாது. ரெண்டுமே வர மாதிரி ஆப்ஷன். மரப்பொம்மைன்னு சொல்லலாம், மண் பொம்மை, மண் பொம்மைன்னு ஒரு இதுல சொல்லியிருந்தார் இல்லையா, சும்மா அழகு மட்டும் இருக்கிறவங்கள. அப்ப மண் பொம்மைன்னு ஒரு ஆன்சர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. மண் பொம்மைன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்து அனைத்தும்னு ஒண்ணு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப அனைத்தும் தான் ஆன்சர். நீங்க அந்த மாதிரி ஆப்ஷனுக்கு ஏத்தாப்புல சூஸ் பண்ண தெரியணும். நெக்ஸ்ட், அறிவற்ற அழகை மக்கள் டேஸ் போன்றவர்கள் ஆகவே மதிப்பா மதிக்கப்படுவார்கள். அறிவற்ற அழகை உடைய மக்கள், அழகை உடைய இந்த இடத்துல போட்டுக்கோங்க. அறிவற்ற அழகை மட்டும் உடைய மக்கள் டேஸ் போன்றவர்களாகவே மதிக்கப்படுவார்கள் அப்படின்னா எப்படி? மண் பொம்மை, சும்மா மண்ணுல செஞ்சு ஒரு பொம்மையை அழகுக்கு வச்சுக்கலாம், அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. அந்த மாதிரி தான் மதிப்பாங்க. நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், பின்வரும் திருக்குறளை நிறைவு செய்க. கல்லாதவரும் டேஸ் கற்றார் முன் சொல்லாதிருக்க பெறின். கல்லாதவங்களும் நல்லவங்க தான். எப்ப? கற்றவங்க முன்னாடி எதுவும் சொல்லாம பேசாம இருந்துட்டான். அப்ப இந்த இடத்துல என்ன வரணும்? நனி நல்லர் அப்படிங்கிறது தான் ஆன்சர். நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், முட்டாள்களிடம் குவிந்துள்ள செல்வம் எதை கொண்டு வந்து சேர்க்கும்? எது சொன்னாரு? முட்டாள்கள்ட்ட செல்வம் நிறைய இருந்தா வறுமை வருமா, பதவி வருமா, துன்பம் வருமா, அழிவு? துன்பத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அறிவு ஆனவர்கள்ட்ட, கல்வி கற்றவங்ககிட்ட இருக்கிற வறுமையை விட முட்டாள்கள்ட்ட இருக்கிற செல்வம் பெரும் துன்பத்தை கொண்டு வரும்னு சொன்னாங்க இல்லையா, அதுதான். இயற்கையிலேயே ஒருவனுக்கு அறிவு இருந்தாலும் கூட இது இல்லை என்றால் எது, சரியா ஏ வரும். எது இல்லை என்றால் அவனை அறிவுடையவன் என ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். இயற்கையிலேயே ஒருத்தனுக்கு அறிவு இருந்தா கூட எது இல்லாட்டி, கல்வி இல்லாட்டி, கல்வி இல்லைன்னா அவன் வந்து ஆஹ் முன்னேறின அந்த உயர்வு, அவனோட முயற்சி, அவனோட வெற்றியை கூட அந்த உலகம் ஏற்றுக்காது. இதான் இதோட முடிஞ்சது இந்த அதிகாரம். கண்டினியூஸாக படிச்சுட்டே இருங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம சிலபஸை முடிச்சுட்டு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சை வந்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு இந்த பிடிஎஃப்ல மேலே ரெண்டு கியூஆர் கோடு கொடுத்துருப்போம். வாட்ஸ்அப் சேனலுக்கு ஒன்று, டெலகிராமுக்கு ஒன்று. ரெண்டில் ஏதாவது ஒன்று ஸ்கேன் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க, இல்லை ரெண்டுலேயுமே ஜாயின் பண்ணிக்கோங்க, உங்களோட இஷ்டம். இதில் பண்ண முடியாதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா மோரை கிளிக் பண்ணி பாருங்கள். அதில் டெலகிராமு, வாட்ஸ்அப்பு எல்லாமே இருக்கும், எல்லாத்தோட லிங்க் இருக்கும். அதில் நீங்கள் வாட்ஸ்அப் டெலகிராமை கிளிக் பண்ணி போய் ஜாயின் பண்ணிக்கலாம்.
டெஸ்ட் பேட்ச் முழுக்க முழுக்க ஃப்ரீயாக தான் நடத்த போகிறோம். அதனால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யார் இருந்தாலும் அவங்களுக்கும் சஜஸ்ட் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட ஒரு டென் தௌசண்ட் கொஸ்டின்ஸ் கிட்ட வந்து கவர் பண்ணுவோம் ஃபுல்லாக. அது மாதிரி கடைசி ஒன் மந்தில் வந்து மூணு ஃபுல் மாடல் டெஸ்ட்டும் வைக்க போகிறோம். எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கோங்க. எக்ஸாமை வந்து நல்லா பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ரிவிஷன் ரொம்ப முக்கியம். கடைசி வரைக்கும் படிச்சுட்டே இருக்கவங்கனால பாஸ் பண்ண முடியாது. அதனால கால் ஃபாருக்கு முன்னாடி, நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னாடி படித்து முடிச்சிருங்க. லாஸ்ட் த்ரீ மந்த்ஸ் ஃபுல்லாக ரிவைஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருங்க. Okay, thank you. Next ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பை.